பகை உண்டாக மூன்று பொதுவான அல்லது பரிச்சயமான காரணங்கள். பகை உருவாவதற்கான மூன்று காரணங்கள். இந்த காரணங்களை நம்ம கண்டுபிடிப்போமானா, இந்த சூழ்நிலைக்குள்ள நம்ம போகும்போது அதிக ஜாக்கிரதையாக நாம் எழுந்து கொள்வது மிக நல்லது. முதலாவது, எப்பொழுது பகை வரும் தெரியுமா? ஆதியாகமம் 27:41, இன்னொன்று ஆதியாகமம் 37:4. இந்த ரெண்டு வசனங்களை காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 27:41, ஆதியாகமம் 37:4. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்தான் என்று பார்க்கும். ஆதியாகமம் 37:4 வாசிக்கும் போது, அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனுடைய பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். எழுதிக் கொள்ளுங்க. Number 1, the first common cause of envy, பொதுவான பகையை உண்டாக்கும் சூழ்நிலை என்ன தெரியுமா? அல்லது காரணம் என்ன தெரியுமா? Unanticipated success or fortune. சற்றும் எதிர்பாராத வெற்றி அல்லது நல்வாழ்வு. சற்றும் எதிர்பாராத வெற்றி, சற்றும் எதிர்பாராத வெற்றி. நான் காண்பித்த அந்த ரெண்டு சம்பவங்களை நீங்க பார்ப்பீங்களானா, இந்த சகோதரர்கள் தங்களுடைய சகோதரன் பெற்ற இந்த வெற்றி, அவனுக்கு வந்த வாழ்வு, அவனுடைய ஆசீர்வாதத்தை இவங்க எதிர்பார்க்கல, எதிர்நோக்கல, அதை விரும்பல. நீங்கள் முதல் சம்பவத்தை படித்தீங்கன்னா, ஏசா தன் சகோதரனாகிய யாக்கோபு ஆசீர்வதிக்கப்படுவான் என்று ஆன்டிசிபேட் பண்ணவே இல்லை. தான் தான் ஆசீர்வதிக்கப்பட போகிறான் என்று எதிர்பார்த்து தான் வேட்டையாட போனான். ஆனா திரும்பி வந்து பார்த்தா இவன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நொறுக்கி போடும்படி தன்னுடைய இளைய குமாரனாகிய யாக்கோபு ஆசீர்வதிக்கப்படுகிறதை காண்கிறான். அவ்வளவுதான், அவனுக்குள்ள பயங்கரமான ஒரு பகை உண்டானது என்று பார்க்க. ரெண்டாவது சம்பவத்தை உங்களுக்கு காண்பித்தேன். அதுல யாக்கோபினுடைய 10 சகோதரர்களை பார்த்தீங்கன்னா, தங்களுடைய இளைய சகோதரனாகிய யோசேப்பின் மேல் தகப்பனுடைய அன்பு பாயும் என்று அவங்க எதிர்பார்க்கல. அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க முதல் குமாரன், மூத்த குமாரன் மேல் தான் அன்பு இருக்கும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அங்க போகல. யார் மேல போச்சுன்னு கேட்டா இளைய குமாரன் மேல போச்சு. அவன் மேல் பலவர்ண அங்கி போடப்பட்டு அவன் விசேஷமாய் அன்பு கூறப்பட்டான்னு பார்த்த உடனே இது அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு வெற்றி, எதிர்பாராத ஒரு வாழ்வு கிடைக்கும் பொழுது பகை வந்து பொதுவாக ஒரு மனிதனுக்குள்ளே உருவாக அதிக வாய்ப்பு உள்ளது என்பதை மறந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கையில நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, நம்ம நிறைய பேர் வெற்றி பெறுவாங்க, அவங்க உயர்த்தப்படுவாங்க, அவங்களுக்கு வாழ்வு கிடைக்கும், அவங்கெல்லாம் ஆசீர்வாதமா இருப்பாங்கன்னு சில பேரை பற்றி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அவங்களாம் திடீர்னு இவ்வளோ பெரிய வீடு கட்டுவாங்க, திடீர்னு நல்ல வேலைக்கு போவாங்க, திடீர்னு நல்ல ஒரு ஊழியம் கட்டுவாங்க, ரொம்ப பிரபலம் ஆயிடுவாங்க, ரொம்ப ஆசீர்வாதமா மாறிடுவாங்க, நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா திடீர்னு யாராவது ஒருவரை கர்த்தர் உயர்த்தி அவங்க மேல தயவும் ஆசீர்வாதமும் அவர்கள் மேல் கருணையும் அவர்கள் மேல் வெற்றியும் வாழ்வும் வர்றதை பார்த்த உடனே அது நமக்குள்ள பகையை உருவாக்க ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்மளை கொண்டு போயிடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. நான் சொன்னது போல அது நம்முடைய சொந்த வீட்டுக்குள்ள உருவாகலாம், அது நம்முடைய வேலையில உருவாகலாம், அது நம்முடைய நாட்டில் உருவாகலாம், ஏன் சபைக்குள்ளே உருவாகலாம். எதிர்பாராத ஒருவர் மேல் வருகிற தயவு நமக்கு எரிச்சலையும் பொறாமையையும் விரோதத்தையும் பகையையும் என்ன செய்யும்னா உண்டாக்கும். இந்த எதிர்பாராத வெற்றி என்று சொல்றேன் பாருங்க, அன்ஆன்டிசிபேட்டட் சக்சஸ் என்று சொல்லும் பொழுது இந்த அன்ஆன்டிசிபேட்டட் சக்சஸ் நமக்குள்ள எப்படி பகையை உண்டாக்கும்னா, இது ஒரு 4 ஸ்டெப்ஸ்ல போகுதுன்னு நான் படித்தேன். ஒரு 4 ஸ்டெப்ஸ்ல இது வந்து அப்படியே அது இன்க்ரீஸ் ஆகும். 4 steps of this envy when you find unanticipated success in lives of few people. சில பேருடைய வாழ்க்கையில எதிர்பாராத வெற்றி வரும்போது இந்த பகை என்பது 4 கட்டங்களை தாண்டி அப்படியே ரொம்ப தீவிரமடைந்து போகும் அப்படின்றத வேதத்தில் படிக்கலாம். நம்பர் 1, முதலாவது வந்து the first step is the startling experience. You get startled அல்லது you get surprised. முதலாவது என்னன்னு சொன்னா ஆச்சரியம் அல்லது அதிர்ச்சி உண்டாகும். நீங்க எதிர்பார்க்கவே இல்லை, திடீரென்று ஒருவர் உயர்த்தப்படும் போது, அவங்க கண்டுபிடிக்கப்படும் போது, அவங்க தெரிந்தெடுக்கப்படும் போது முதல்ல நமக்கு வர்றது வந்து ஒரு shock. You never expected it. இது நீங்க சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. இவர்கள் தெரிந்தெடுக்கப்படுவார்கள், இவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள், இவர்கள் மேன்மைப்படுத்தப்படுவார்கள். உங்க ரேடார்ல இருந்திருக்காது, உங்க லிஸ்ட்ல இருந்திருக்காது. அவங்கள நீங்க பார்த்த உடனே முதல்ல you will be first shocked. இதை தான் நீங்க வேதத்தில் உங்களுக்கு சுட்டி காட்டும் போது ஆதியாகமம் 26:12 பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, ஈசாக் அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். சொல்லுங்க, எத்தனை மடங்கு? அந்த தேசத்துல எல்லாரும் தான் விதை விதைச்சாங்க. அப்ப விதைச்சவங்களாம் என்ன எதிர்பார்த்திருப்பாங்க? அறுவடை எதிர்பார்த்திருப்பாங்க. எல்லாரும் ஒரு அறுவடை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு மட்டும் என்ன வருது? 100 மடங்கு. இது ஒரு அதிர்ச்சி அவங்களுக்கு எல்லாருக்கும். இங்க தான் அது ஸ்டார்ட் ஆகுது. இந்த பகை பார்த்தீங்கன்னா, இந்த பெலிஸ்தியர் இந்த ஈசாக்கின் மேல் பகை கொள்வதற்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, 100 டைம்ஸ் இவனுக்கு எப்படி வந்துச்சு.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவர்கள்ட்ட போய் இந்த பொறுப்பை கொடுப்பாங்கன்னு, இவர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல, இவங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கல, இவங்களெல்லாம் உயர்த்துவாங்க நான் எதிர்பார்க்கல. நம்மளும் தானே எல்லாரும் விதைச்சிட்டு இருக்கோம், நம்மளும் தானே எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்கோம், நம்மளும் தானே பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவனும் நம்மளை போல தான் வளருவான்னு எதிர்பார்த்தா திடீர்னு 100 மடங்கு ஒருவனுக்கு மட்டும் என்ன உண்டாகுது? ஆசீர்வாதம் உண்டாகுது. This is where it starts. It starts with a shock. It starts with a startled experience. அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் உண்டாக்குற ஒரு சம்பவத்துல தான் பகை வந்து முதலாவது முளைக்க ஆரம்பிக்குது. வெற்றி வந்து அதிர்ச்சியில முதலாவது ஆரம்பிக்குது. ரெண்டாவது இந்த ஸ்டார்ட்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் எங்க தொடர்ந்து போகுதுன்னா ஆதியாகமம் 26:13 இப்ப வாசிங்க. 100 மடங்கு பலனடைந்த இந்த ஈசாக்கை குறித்து வாசிக்கிறோம். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். 14ஆம் வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தை மாட்டு மந்தை அநேக பணிவிடைக்காரர் இருந்தபடியால் பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டு. ஃபர்ஸ்ட் சொன்ன you get startled. வெற்றியை பார்த்த உடனே அன்பிரசிடென்டட் சக்சஸ், எதிர்பாராத வெற்றியை பார்க்கும்போது முதல்ல அதிர்ச்சி வருது. என்ன இது திடீர்னு இப்படி வளர்ந்துட்டானே, திடீர்னு பெருசாயிட்டான், திடீர்னு முக்கியத்துவம் பெற்றுட்டான், திடீர்னு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு விளைச்சல் வந்துருச்சு. இது it startles you first. அது அதிர்ச்சியை கொடு. அதிர்ச்சியோட நிற்காது. அடுத்தது என்ன செய்யும்னா தொடர்ந்த கவனத்தை அவர்கள் மேல் ஈர்க்கும். I call this you start staring at them. You keep staring at them. அதாவது அவங்க வெற்றி பெற்ற உடனே நம்முடைய முழு கவனமும் என்ன செய்யும்னா அவர்கள் மேல் திருப்பப்படும். முழு கவனமும் அவர்கள் மேல் திருப்பப்படும். அதுக்கப்புறமா நம்ம வேலை வெட்டியை விட்டுருவோம். நம்ம அவங்க எதை செஞ்சாலும் கவனிச்சிடும். உட்கார்ந்தா, எழுந்தா, அவங்க நடமாடுனா, அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சா, அவங்க பேசுனா நம்ம காது உடனே அங்கே தான் திரும்பும். அவங்க என்ன பேசுறாங்க, என்ன பண்றாங்க. ஏன்னா நமக்கு என்னன்னா இந்த முதல் அதிர்ச்சி இருக்கு பாருங்க, இதுல இருந்து வெளியே வரல நம்ம. இவங்க வெற்றி பெற்றானே, வேதம் சொல்லுது 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுது. வர வர அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நோட்டீஸ் பண்றது. இன்னும் எவ்வளோ வளருவானோ, இன்னும் எவ்வளோ பெருகுவானோ, இனி என்னெல்லாம் வெற்றி கிடைக்குமோ. வர வர you start staring at the success. ஒவ்வொரு நகர்வும் இன்னும் அதிக பகையை நமக்குள்ளே உண்டாக்கும். இப்போ பாருங்க, it takes to the third step, dangerous step இது. ஆதியாகமம் 26 இப்போ 16 வாசிங்க. வேதம் சொல்கிறது, அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு என்ன பண்ணு, போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய். The third step is suspicion, or you get suspicious, அல்லது சந்தேகம் உருவாக ஆரம்பிச்சிடும். சந்தேகம் முதல்ல அதிர்ச்சி அல்லது ஆச்சரியம், அங்கிருந்து தொடர்ந்த முழு கவனத்தை ஈர்க்கிற ஒரு நிலைமை, மூன்றாவது சந்தேகத்தை உருவாக்கும். இவர்கள் அதை மாதிரி செய்யணும், இப்படி வளரணும், இப்படியெல்லாம் பெருகணும், இந்த மாதிரிலாம் நம்ம செய்யணும்னு அவங்க பிளான்லேயே இருக்காது, அஜெண்டாலே இருக்காது. ஆனா நமக்கு வர்ற சந்தேகத்தினால நாம் என்ன பண்ணுவோம்னா, ஒருவேளை இவன் நமக்கு தீங்கு செஞ்சிருவானோ, ஒருவேளை இவன் ரொம்ப வளர்ந்துருவானோ, ஒருவேளை இவன் ரொம்ப பெருகிருவானோ, ஒருவேளை இவன் ரொம்ப நமக்கு விரோதமா வந்துருவான். இது என்னன்னா சந்தேக கண்ணிலேயே அவனை நோட்டம் போடுறது. சந்தேக கண்ணிலே. இங்க பாருங்க, இந்த ஈசாக்கு ஏதாவது அபிமெலேக்கு விரோதமா வரணும் அப்படின்னு நம்ம ஏதாவது திட்டம் பண்ணானா, அவன் யோசித்தானா, அவன் எதையாவது ஒரு நாள் உட்காந்து இவங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்யணும்னு நினைச்சானா? இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, இவன் எதையுமே தீமை செய்யணும்னு நினைக்காத போதே அபிமெலேக்கு என்ன சொல்றான்னா, நீ எங்களை விட்டு என்ன பண்ணிரு, போயிடு, எங்களோடு இருக்காத, ஏன்னா நீ எங்களை விட என்ன ஆயிட்ட, பலத்த. உண்மை என்னன்னா, இந்த வளர்றவங்க இருக்காங்க பாருங்க, தாங்க எவ்வளவு வளர்ந்துருக்கோன்னு அவங்களுக்கே தெரியாது. அதான் உண்மை. ரொம்ப வெற்றி பெறுறவங்களுக்கு தாங்க எவ்வளவு வெற்றி பெற்றுட்டு இருக்கோம்னு அவங்களுக்கே தெரியாது. மற்றவங்க சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அதை பத்தி பார்க்கற கூட நேரம் கிடையாது. அவங்க எவ்வளவு வளர்றாங்க, எவ்வளவு பெருகுறாங்க, எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுறாங்க, வர வர விருத்தி ஆகுறாங்க, எதுவுமே அவங்களுக்கு யோசிக்க கூட நேரம் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாத்துலேயும் விளைச்சல் எடுக்கிறதும் அறுக்கிறதும் விதைக்கிறதும் இதுலேயே அவங்க கவனம் செலுத்துறதுனால கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாருங்க, எப்படி வளர்றோம்னு நம்மளுக்கே தெரியல, எப்படி நம்ம பெருகிறோம் நமக்கே தெரியலன்னு தான் அவங்க சொல்லிட்டு போவாங்களே தவிர, இவ்வளோ வளர்ந்துட்டேன், இவ்வளோ பெருசாயிட்டேன், இவ்வளோ நான் நல்லவன் ஆயிட்டேன், இவ்வளோ உயர்ந்துட்டேன்னு அவங்களே அவங்க வளர்ச்சியை கணக்கு பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கூட்டம் உட்காந்துருக்கும், என்ன பண்ணும், அந்த வளர்ச்சியை பார்த்தா இது அதிர்ந்து போய் இது அவங்களையே பார்த்துக்கிட்டு கொஞ்ச நாள் அவங்க மேல சந்தேக பார்வையை வச்சிடும். இவன் நம்ம பொசிஷன் எடுத்துருவானோ, இவன் நம்மளை தூக்கி வீசிடுவானோ, இவன் நம்ம இடத்த பிடிச்சிருவானோ, இவன் நமக்கு போட்டியா வந்துருவானோ. அவன் போட்டியா வரணும் அவன் நினைச்சே பார்த்தது கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதிகமாக எகிப்து தேசத்துல என்ன பண்ணாங்க, பெருகினாங்க இல்லையா? நம்ம வாசித்திருக்கோம். அவங்க வளரணும்னு அவங்க நினைக்கல, பெருகணும்னு நினைக்கல. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சார், கர்த்தர் பெருக பண்ணார். ஆனா அந்த எகிப்துல இருக்க மக்கள் என்ன போய் ராஜாட்ட சொன்னாங்க தெரியுமா? இவங்களாம் ரொம்ப டேஞ்சரஸ், இவங்க அதிகமா பெருகி நம்முடைய சத்துருக்களோடு போய் சேர்ந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு யுத்தம் வந்தா சத்துருவோடு சேர்ந்து நமக்கு விரோதமாகவே யுத்தம் பண்ண வந்துருவாங்க. அவன் நினைச்சானாங்க யுத்தம் பண்ணணும்னு நினைச்சானா? இல்லை. இது வந்து ஒரு சஸ்பிஷனை கிரியேட் பண்ணும். கடைசியா இந்த சஸ்பிஷனோட நிறுத்தாதுங்க. அடுத்த காரியம் என்ன செய்து பாருங்க, இந்த பகை என்ன பண்ணும் பாருங்க. ஆதியாகமம் 26:15. ஆதியாகமம் 26:15. அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் அவன் வெட்டின துறவுகளை எல்லாம் என்ன செய்தான்? தூர்த்து போட்டான். அவன் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டான். அப்போ இங்க நடக்கிறது பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து ஸ்கீமிங். ஸ்கீமிங் அங்கதான் அடுத்தது அங்க போகுது. They start to scheme. அதாவது தீமை செய்யணும்னு அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? இப்ப சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூழ்ச்சி அல்லது தீமையை பிணைக்க ஆரம்பிக்கிறது, பிணைக்க ஆரம்பிக்கிறது. கவனிச்சிங்களா? ஒருவருடைய வெற்றி எப்படி பகையை உண்டாக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி உண்டாக்குதுன்னு பார்த்தா, முதலாவது என்ன சொன்னேன்? ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியை உண்டாக்கும். ரெண்டாவது, அவர்களையே தொடர்ந்து கவனம் வைக்கணும்னு சொல்லி நம்மளை தூண்டும். வேற எந்த வேலையும் செய்ய விடாது, அவங்களையே தான் கவனிச்சுட்டு இருப்போம். மூன்றாவது, அவர்கள் மேல அவசியம் இல்லாத தேவையில்லாத சந்தேகங்களை அவர்கள் மேல கொண்டு வரும். நான்காவது, அவர்கள் மேல் என்ன செய்யும்? தீமையே பிணைக்க பண்ணும் அல்லது சூழ்ச்சி செய்யும். இங்க பாருங்க, ஈசாக்கு பாட்டுக்கு எல்லாரையும் போல விதை வச்சாங்க. கர்த்தர் அவனை ஆசீர்வச்சு 100 மடங்கு வளர வச்சுட்டாரு. இதை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைந்திருக்கலாம். அதிர்ச்சி என்ன உண்டாக்குச்சுன்னா, அவங்களுக்கு தொடர்ந்து அவங்கள வர வர வளர்றானே, வர வர வளர்றானே, இதுதான் பார்க்க வச்சது. மூணாவது, சந்தேகத்தை அவங்களுக்குள்ள உண்டாக்கிட்டு, நான்காவது, அவன் வெட்டின துறவர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம்? மண்ணாலே தூக்கி வாரி போட்டு மூடி போட்டாங்க. நீங்க இதே போல யோசேப்பின் வாழ்க்கையை பார்க்கலாம். அவன் வளர்றான் பெருகிறான் அப்படின்ன உடனே முழு குடும்பம் கவனம் என்ன ஆச்சு? அவன் மேல திரும்பிட்டு, ஆதியாகமம் நீங்கள் தயவு செய்து 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் படிக்கும்போது, வில் வீரர் அவனை மனம் அடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். இந்த பகை எப்படி செய்தாங்க பாருங்க, எப்படி செயலாற்றுனாங்கன்னு சொன்னா, வில் வீரர் என்ன செய்தாங்கன்னா அவன் மேல் அம்புகளை எய்தார்கள். அம்புகளை எய்து பகைக்கிறாங்க. அப்போ அவங்க சும்மா இல்லை, யார் மேல அம்பு எய்தாங்கன்னா கடைசியில சொந்த சகோதரன் மேல் தான். எந்த அளவுக்கு அவங்க தீமை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சொந்த தம்பியை 20 வெள்ளிக்காசுக்கு விலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விலை பேச ஆரம்பிச்சாங்க, அவனை விற்றே போட்டாங்க. பிரியமானவர்களே, நான் விசுவாசியா இருக்கிறேன், நான் சர்ச்சுக்கு வர்றேன், நான் ஒழுங்கா ஜெபம் பண்றேன், ஏன் நான் ஊழியத்திலே இருக்கிறேன், எனக்கெல்லாம் அந்த பகை வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் ஏன் எழுதப்பட்டிருக்குன்னா நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் மறந்துடாதீங்க. நம்ம அன்பிலே வளர வேண்டும், பெருக வேண்டும். ஆனா பிசாசானவன் இந்த அன்பை நம்மை விட்டு எடுக்கும்படி நமக்குள்ள என்ன விதைச்சிட்டு போயிடுவான்னா பகையை விதைச்சிட்டு போயிடுவான். இந்த பகை வந்து சடுதியாக வருகிற வெற்றியை ஜீரணித்து கொள்ள முடியாமல் நமக்குள்ள என்ன பண்ணிடும்? பகையை உள்ள கொண்டு வந்துடும். படிப்படியா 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 ஜெபிக்க வேண்டியவர்கள் என்னவா மாறிடுவாங்கன்னா தீமை செய்யறதுக்கு ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நன்மை செய்ய வேண்டியவங்க சூழ்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆபத்தான ஒரு இடம்ன்றதை மறந்துடாதீங்க. நல்ல ஒண்ணு கவனிங்க, ராஜாக்களை தள்ளுகிறவரும் கர்த்தர் தான், ராஜாக்களை ஏற்படுத்துகிறதும் கர்த்தர் தான். அவர் உயர்த்துவார், அவர் என்ன செய்வார்? தாழ்த்துவார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவார். அப்போ ஒரு மனுஷன் உயர்த்தப்படுகிறான் என்றால் கர்த்தர் அவன் பின்னால் இல்லாம உயர்த்தப்படவே முடியாது. அந்த உயர்வில் அவன் தொடர்ந்து நிற்கிறான் அப்படின்னா கர்த்தர் அவனை வைக்காம அவன் நிற்கிற முடியாது. அதை மறந்துடாதீங்க. அது யாரா எந்த ஃபீல்டில் வேணா இருக்கலாம். அது வந்து உங்க வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், உங்க குடும்பத்தில் இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம். உயர்வு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஐஸ்வர்யமும் கனமுமே உம்மாலே தான் வருகிறதுன்னு பாட்டு நம்ம சேர்ந்து பாடுறோம் இல்லையா? அதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சில திடீரென்று சென்டர் ஸ்டேஜ் எடுப்பாங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க, நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்க அதை வந்து இப்படிலாம் இவங்கெல்லாம் பெருகுவாங்க வளருவாங்கன்னு நீங்க முன்னெடுத்திருக்க மாட்டீங்க. ஆனா அது நடக்குது. எப்படி நடக்குது? நாம் அல்ல, கர்த்தரை உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளால புரிஞ்சுக்கிட முடியாம இருக்கலாம், நம்மளால நம்ம அதை கிரகிச்சிக்க முடியாம இருக்கலாம். அவங்களுக்கு முக்கியத்துவம் வரும்போது என்னடா நம்மெல்லாம் இத்தனை வருஷம் இருக்கோம், நமக்கு உயர்வு கிடைக்கலையே, நம்மெல்லாம் இத்தனை வருஷம் இருக்கோம், நமக்கெல்லாம் பேர் கிடைக்கலையே, நமக்கெல்லாம் புகழ்ச்சி வரலையே, நம்மெல்லாம் சென்ட்ரல் ஸ்டேஜில் இல்லையே, நேற்றுக்கு வந்தாங்க இவங்கெல்லாம் அப்படி பிரகாசிக்கிறாங்க, நேற்றுக்கு வந்தாங்க இவங்கெல்லாம் அப்படி வளர்றாங்க, நேற்றைக்கு வந்தாங்க இவங்களுக்கெல்லாம் உயர்வு கிடைக்குது. நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்மை நினைக்கிறவர் கர்த்தர், நம்மை வைத்திருக்கிறவர் கர்த்தர். உயர்வு வரும்போது கர்த்தரால உயர்வு வருது. கர்த்தர் ஏன் உயர்த்தினார்னு தெரியல. இந்த சகோதரர்களுக்கு தெரியல, இந்த யோசேப்பை கர்த்தர் தான் உயர்த்தி கொண்டு போறாருன்னு அவங்க தெரியல. பாருங்க, அவங்களுக்கு தெரியல இந்த சிறிய பிள்ளை மேல உயர்த்தப்படுவது கடைசியில தங்களுடைய ஜீவனை ரட்சிக்கிறதுக்காக தான் கர்த்தர் இந்த பிள்ளையை முன்னால கொண்டு போறாருன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த தரிசனங்கள்லாம் இவன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்குன்னு தான் அவனுக்கு தெரியல. ஆனா அவங்க எதை பார்த்தாங்கன்னா ஒரு குறுகிய பார்வையோடு இவன் உயர்வை மட்டும் பார்த்துட்டு பகைக்குள்ள மாறிட்டாங்க. நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், இன்றைக்கு சொல்ற வார்த்தைகள் சில வேளை உங்களுக்கு நேரடியான தீர்க்க தரிசனமாக கூட இருக்கலாம். சில வேளை சொந்த குடும்பத்துல கூட திடீரென்று உங்களோடு பிறந்தவங்களை யாரோ ஒருத்தரை கர்த்தர் பட்டுன்னு உயர்த்துவார். நீங்க அவங்கள பார்த்து எரிச்சல் படாதீங்க, பொறாமப்படாதீங்க, அவங்க மேல பகையை வளர்த்துக்கிடாதீங்க. யாருக்கு தெரியும், அந்த குறிப்பிட்ட நபருடைய உயர்வு பல ஆண்டுகள் கழித்து உங்களுக்கே ஆசீர்வாதமாக திரும்பி வரும். ஹல்லேலூயா. பஞ்சத்துல உங்களுக்கு காப்பாற்றுதலாய் அந்த உயர்வு மாறும், உங்களுக்கு தெரியாது. தேவன் ஒருவனை உயர்த்தும் போது அவன் மூலமாய் அநேகருக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்படி உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. அதனால நம்ம ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும். இந்த ஆரோனையும் மோசேயும் கர்த்தர் தான் உயர்த்தினார் பாருங்க. ஆனா இந்த கோராகின் புத்திரர் அதனால் ஏற்றுக்கொள்ள முடியலன்னா நீங்க உங்க ரெண்டு பேரையும் உயர்த்தி கொண்டே இருக்கிறீங்க என்று சொல்லி வந்து கலகம் பண்ண முயற்சி செய்தாங்க. கடைசியில் அவங்க தான் அழிஞ்சு போனாங்க. கர்த்தர் இவங்க ரெண்டு பேரையும் உயர்த்தினது எதற்குன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி தான் உயர்த்தினாரே தவிர அவங்களை அழிக்கும்படி அல்ல. இவங்க உயர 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 மேன்மை அடைய தேவனுக்கு முன்பாக ஜனங்களுக்காக இவங்க மன்றாடுகிறவர்களாக மாறினாங்க. நாம் அந்த உயர்வை காணும்போது யாராவது ஒருத்தர் எதிர்பாராத விதத்துல உயர்றாங்களா, நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், ஆவிக்குரியவர்களா என்ன பண்ணணும்னா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும்.
ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் ரெண்டு கையும் உயர்த்தி, ஆண்டவரே, என் கண் முன்பாக உயர்த்தின என்னுடைய நண்பர்களுக்காக, என் குடும்பத்தினருக்காக, என்னோடு உடன் வேலை செய்கிறவர்களுக்காக, என்னோடு ஊழியம் செய்கிறவர்களுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி வாயை திறந்து ஒரு நிமிஷம் சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவரே, என் கண் முன்பாக எதிர்பாராத விதமாக உயர்த்தின மனிதர்களுக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. வாயை திறந்து சொல்லுங்க ஆண்டவற்றை, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் அறியாமல் இது நடக்காது, நீர் அனுமதிக்காமல் நடக்காது. ஹல்லேலூயா. இவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எனக்கு இந்த உயர்வு புரியாம இருக்கலாம், என்னால் இது விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் இதை கண்டு நான் எரிச்சலோ பொறாமையோ ஒரு வன்மமோ ஒரு பகையோ எனக்குள்ள வந்துடக்கூடாது. அவர்களை நேசிக்கிறதுக்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே, நேசிக்கிற கிருபை தாரும், நேசிக்க கிருபை தாரும். ஹல்லேலூயா.